வணக்கம் மக்களே. நேற்று நடந்த பயங்கரமான விமான விபத்தில் படைச்ச ஒரே ஆள் இவர் மட்டும் தாங்க, விஸ்வாஸ்குமார் ரமேஷ். இவர் இருந்த சீட்டு வந்து எமர்ஜென்சி டோர் பக்கத்தில் இருந்ததால் குதிச்சு தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அவர் சுதாரிச்சு அதை தப்பிச்சுட்டு போனார் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். இன்னொரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. இதே ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி டு அகமதாபாத் வந்திருக்கு. அகமதாபாத் டு லண்டன் போக வேண்டியது. அப்போ அந்த ஃப்ளைட் இருக்கும்போது அதில் ஏசி ஒர்க் ஆகலை, அங்கே இருக்க ஸ்க்ரீன்ஸ்லாம் ஒர்க் ஆகலை, பட்டன்ஸ் எதுவும் செய்ய ஒர்க் ஆகலைன்ற மாதிரி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்காரு. போயிங் கம்பெனியோட முன்னாள் எம்ப்ளாயி ஒருத்தர் வந்து மோடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார் 2 வருஷம் முன்னாடி. இந்த பர்டிகுலர் மாடலில் வந்து நிறைய வந்து சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குன்ற மாதிரி. அதுவும் இப்போ வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ். இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் கூட இருக்காது. திரும்ப ஏதோ ஒரு மறைவான இடத்துல அப்படி விழுது. விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு நெருப்பு பிழம்பு மாதிரி வெடிக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இது ரொம்ப லாங் ட்ராவல் போகிற ஒரு ஃப்ளைட்டால் நிறையா வந்து ஃபியூல்ஸ் இருக்கும். அந்த ஃபியூல் வெடிச்சு தான் அதில் இந்த அளவுக்கு நெருப்பு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. விபத்துக்கான காரணம் என்ன வரைக்கும் அஃபிஷியலாக எதுவும் சொல்லிங்க. பிளாக் பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் தெரிய வரும். இன்னொரு சம்பவம் என்னன்னா, இது போய் விழுந்தது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில். அங்கேருந்து ஒரு 50 டாக்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் 50 பேர் இறந்து போயிட்டு தான் சொல்கிறாங்க மெடிக்கல் அசோசியேஷன்லேருந்து. இல்லை மொத்தம் 163 இந்தியன்ஸ், பிரிட்டன்ஸ் 53, போர்ச்சுகல் 7, கனடா ஒருத்தர், க்ரூஸ் வந்து ஒரு 12 பேர். குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவரும் இதில் ட்ராவல் பண்ணியிருந்தார், இறந்து போயிட்டார். லண்டனில் ஒர்க் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவர் ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு லண்டன் போய் ஃபேமிலியை செட்டில் ஆக போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு போட்டிருக்காருங்க. இப்போ இந்த ஃபேமிலி உயிரோட இல்லை. இது வரலாற்று ரொம்ப மோசமான ஒரு இன்சிடென்ட்டுங்க. ஃப்ளைட்டை ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்து மிஸ் பண்ண ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களும் தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நன்றி மக்களே.